நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு நான் தகராறு பண்ற இடத்துக்கு வந்த நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வர சும்மா முன்ன பண்ண தெரியாத பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க மச்சான் ஏதோ நாயத்துக்கு மெளிய வாங்கி போச்சு உங்களை அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழிய வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாமே வந்தேன் அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியது வயல இருக்குது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைய என்னடா பண்றது அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து நீங்க எங்க கபடி விளையாண்டு இருந்தீங்க உங்களை பார்த்தவனா ஓடி அந்தாச்சு நானும் கோழி வாங்குறதுதான் வந்தேன் அப்படியா இருபத்தஞ்சு ரூபா தர்றேன் வாங்கிட்டு வா ஓய் இந்த அம்பது போடு! போடே எடுத்துக்கா ரெடி டீ சாப்பிடயா டீயா இருக்கு ஆஹ் முதல்ல அந்த வீட்டுக்கு கொண்டு போயி சட்டு புட்டுன்னு வறுத்து பார்த்து சந்தோஷமா இருப்போம் நம்ம

கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் இப்ப வீட்டுக்கு போனா நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சு ஊருக்கு போவேன் வாங்க போலாம் நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன் என்ன மச்சான் மச்சா என்னென்ன பேசுறீங்க இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம் ஆமா அந்த கடைக்கார எவ்வளவு திருப்பி கொடுத்தா நாற்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன் மீதி மூன்று ரூபாயில் ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம் ஒன்னா ரூபா ஒன்னா ரூபா அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவாச்சு இருபத்தஞ்சுல ஒன்னா ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு டிப்ஸ் ரெண்டு சேர்த்து கூட்டு நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு ஒன்பது மீதி ஒரு ரூபாய் எங்க அம்மா எங்க ஐயோ அம்மா கேக்குறியா எங்க அம்மா மரியாதையா சொல்லு அந்த ரூபாயிங்க சத்தியமா எங்க உங்க ஆத்தா செகட்டுங்க அக்கம் எல்லாத்தையும் தெரியும் மரியாதையே என்னங்க

எடுக்கலையா போனால் எனக்கு நீங்களே சொல்லுங்க இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு டிபா குட்டா நாற்பத்தி ஒன்பது மீது ஒரு எங்க இருநூறுபா செலவு பண்ணிட்டு இந்த ஊருக்கு வந்துருக்கோம் அந்த ஒரு ரூபாயை அவங்ககிட்ட இருந்து இப்படியே முடியாது நம்ம கூடையை கவுத்துட்டு போவோம் வண்டி அடியா இந்த பக்கம் என்ன புதுசா அப்படி அதை ஏயா கேட்குற எங்க அக்கா புருஷன் அதான் என் மச்சான் என்னை வள போட்டு தெளிக்கிட்டு அவனுக்கு பயந்து பயந்து இப்படி மரத்துக்கு எல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு பாவி

எடுக்க முடியா அந்த ஒரு ரூபாய் என்னாச்சு எடுக்கல தரேன்னு சொல்லு ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத நான் எடுக்கவே இல்லை என்னாச்சு எடுக்கல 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 எடுக்கல

மனசுள்ள பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறைய ஏன் கிட்ட சொல்லுங்கனே அது என்னோட ஒண்ணா மண்ணோட மண்ணா போட்டு டை செஞ்சு கக்க ஏன் கிட்ட சொல்லுங்கனே ஐயோ காலம் புரக்குது நல்ல காலம் புரக்குது ஒரு ரூபாய்க்காக மச்சான் கிட்ட மாட்டிட்டு முழிச்ச நீ இனிமேல் தப்பிச்சுக்கலாம் நல்ல காலம் புரக்குது நல்ல காலம் புரக்குது வெளியவா மகனே நல்ல காலம் புரக்குது மகனே உனக்கு உடுகுடுப்புக்காரே உண்மையிலேயே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு இல்லைனா யாருக்குமே தெரியாம தோட்டத்து குடிச வீட்டில் படுத்திருக்க நம்ம கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா இவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா தயங்காம வா மகனே இன்னைக்கு இருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது மச்சான் மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது அதே பிரச்சனை தான் நீங்க சொன்ன அதே மச்சாந்தா ஏன் மச்சான் அவன் எப்படி ஆச்சு சாகணும் அந்த கணக்கு தெரியாத கவ்வோதியோட வந்து கண்ணில் அந்த கண்ணு இந்த கண்ணு ரெண்டும் பிதிங்கி சாகணும் அது மட்டும் இல்ல இந்த நாக்கு இல்ல இந்த நாக்கு இந்த நாக்கு சரட்டுன்னு வெளிய வந்து தொங்கி சாகணும் அது போக இந்த காது இந்த மூக்கு வாயி இதுல ஊரா ரத்தம் கக்கி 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 சாகணும் அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல தாய்த்து முடிச்சு தரணும் இதுக்கு எவ்வளவு செலவானா மச்சா

இப்ப எனக்கு எல்லா இடத்துலயும் வந்துருச்சு ஏன்ப்பா ஏன் இப்படி அடிச்சார் என்ன நடந்துச்சு ஏன் இப்படி அடிச்சிட்டு போனாரு என்னைய கேக்குறீங்களா இப்ப உங்க எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லிடுறேன் இனி நான் மறைக்க விரும்பல அது ஒரு கோடியோட கதை இப்ப நீங்க சொல்லுங்க அந்த ஒரு ரூபாய் எங்க நீங்களாவது சொல்லுங்க அட பாதீங்களா ஒரு ரூபாய் எங்கேன்னு கேட்டவன எல்லாரும் மறைஞ்சிட்டிங்களா உங்களை மாதிரி என்னால் மறைய முடியலையே